அனைவருக்கும் முதலினுடைய மாழை வணக்கத்தை தெரிவித்து எப்பொருள் யார் யார் வாக்கியப்பின் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்கின்ற வல்லுனுடைய வாக்கு இருக்கு மொத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய விளக்க உரை என்பது எந்த ஒரு பொருள் குறித்து எவர் எதை சொன்னாலும் அதை அப்படியே நம்பி ஏற்றுக்கொள்ளாமல் உண்மை எது என்பதை ஆராய்ந்து தெளிவதுதான் அறிவுடைமையாகும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு நடைபெற்று கொண்டிருக்கின்ற நன்கொடி நடத்துகின்ற இந்த நல்ல நிகழ்வு மேடையில் வந்ததிலிருந்து என்னுடைய கண்கள் எதை தேடுகிறது என்று சொன்னால் கரும்பலகையும் ஐயா நன்னன் அவர்களையும் தேடுகின்றது கரும்பலகை இங்கே இல்லை நன்னன் அவர்கள் இல்லை என்று சொன்னாலும் அவள் நமக்கு தந்துவிட்டு சென்ற தமிழ் இந்த அரங்கத்தில் தான் இருந்து கொண்டிருக்கின்றது தொலைக்காட்சியின் வாயிலாக நம்மோடு இணைந்த நன்னன் ஐயாவர்கள் இன்றைக்கு தன்னுடைய பெயரில் ஒரு இணையத்தின் மூலமாகவும் இனி தமிழர்களை இருக்கின்றார் அதற்கான ஒரு நல்ல நிகழ்வையும் இங்கே ஏற்பாடு செய்திருக்கின்ற நல்ல உள்ளங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் குறிப்பாக இங்கே வருகை தந்திருக்கின்ற மேடையிலே எனக்கு முன்பு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற வரவேற்பை வழங்கியவர்களாக இருந்தாலும் அல்லது நிறைவாக நன்றி விளையாட்டுகின்றவளாக இருந்தாலும் இவர்கள் மட்டும் நன்னன் குடும்பம் அல்ல அரங்கத்தில் இருக்கின்ற நாமம் தமிழன் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொருவரும் நன்னனுடைய குடும்பம்தான் என்கின்ற ஒரு பெருமை குறிப்பாக இந்த நிகழ்வில் எங்களுடைய பள்ளி மாணவ செல்வங்களுக்கு என்னுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்கள் என்று பல வகையான பரிசுகளை இங்கே வழங்கியிருக்கிறீர்கள் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக என்னுடைய நன்றியை நான் கொள்கின்றேன் தொடர்ந்து இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் தொடர்ந்து இது போன்ற பணியில் நீங்கள் உங்களை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றீர்கள் இருபத்தி ரெண்டு அல்ல அது நூறையும் கடந்து அது செல்ல வேண்டும் அப்பொழுது அரங்கத்தில் இருக்கின்ற யார் யார் இருப்பார்கள் இருக்க மாட்டார்கள் என்பது எங்களுக்கு தெரியாது ஆனால் தமிழன் என்று ஒரு இருக்கின்ற வரைக்கும் இந்த நன்னன்குடியின் பணியை அவர்கள் செய்வார்கள் என்கின்ற நம்பிக்கை மட்டும் நமக்கு இருக்கின்றது இங்கே நான் உரையாற்ற வருவதற்கு முன்பாக உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற ஐயா அவர்கள் கண்ணியரையா அவர்கள் இன்றைக்கு ஆசிரியர் வர வேண்டும் என்கின்ற எண்ணம் அவரிடம் தேதி பெற்றாகிவிட்டது எந்த காரணத்துக்காக அவரால் வர முடியவில்லை என்பது நமக்கெல்லாம் தெரியும் என்று சொன்னாலும் இந்த தோட்டால் இருக்கின்ற துப்பாக்கியில் இருக்கின்ற தோட்டம் ஒரு தோட்ட ஓய்வெடுத்து கொண்டு இருந்தது என்று சொன்னாலும் பின்னாடி இருக்கிற தோட்டம் அதை முந்திக்கிட்டு வந்து தாக்குமா அது அதுதான் திராவிடர் கழகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு பெருமை ஒரு தோட்டா அங்கே ஓய்வு அடுத்த தோட்டாவாக இன்றைக்கு உரையாற்றி அமர்ந்திருக்கின்றார் நம்முடைய ஐயா கவிஞர் ஐயா அவர்கள் எனக்கு பிறகு பேச இருக்கின்ற நம்முடைய பேராசிரியர் என்னுடைய பெருமைப்புக்குரிய அண்ணன் சுபவி அண்ணன் அவர்கள் இப்படி இந்த மேடை முழுவதும் சான்றோர் பெருமக்கள் அரங்கம் முழுவதும் சான்றோர் பெருமக்கள் என்று சொல்லும் பொழுது ஒரு மாணவனாக எனக்கும் ஒரு வாய்ப்பு இவர்தான் பெரியார் என்கின்ற விதத்தில் ஐயா நன்னனர்களுடைய பதினாலாவது தொகுப்பாக தொழிலாளர்களை பற்றி ஐயா அவர்கள் என்னென்ன சொல்லியிருக்க என்கின்ற புத்தகத்தை வெளியிடுகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை நான் பெற்றிருக்கின்றேன் ஆசிரியர்களும் பேராசிரியர்களும் இருக்கின்ற இந்த அரங்கத்தில் ஒரு மாணவனாக ஒரு பொதுத் தேர்வு எழுதுகின்ற ஒரு மாணவன் மனநிலையோடு தான் உங்கள் முன்பு நான் நின்று கொண்டிருக்கின்றேன் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இங்கே வருகை தந்திருக்கின்றவர்களும் சரி நம்முடைய ஐயா அவர்களும் சரி நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை தொண்ணூற்றி நாலு வயதையும் கடந்து ஒரு மனிதன் வாழ்ந்து தமிழுக்காக முழுமையாக நல்லா நினைச்சு பாருங்க தொலைக்காட்சியில் அன்னைக்கு நின்று இங்கே நம்முடைய ஐயா சொன்னது போல் எதிர்த்தரப்பில் யாரும் அமர்ந்திருப்பது போன்றே அவர் உரையாற்றுவார் பல நிகழ்ச்சிகள் நம்ம பார்க்கும்போது அதை மாற்றும்போது நம்மளாலியாமல் கொஞ்சம் நின்று பார்ப்போம் இது என்ன சொல்ல வரார் இன்றைக்கி என்று சொல்லும் பொழுது அந்த ஆ வரைகிறதுலேருந்து அது ஆவானாவாக அதை வரைஞ்சு காட்டுறதுலேருந்து நன்னனை அவருக்கு மிஞ்சினது அந்த தமிழும் கரும்பலகையும் கையில் மிஞ்சிருந்த இந்த வெள்ளை சாக் மட்டும்தான் என்று நான் சொல்லுவேன் ஆனால் அதை பற்றின எதையுமே கவலைப்படலை என்னை இந்த தமிழ்நாடு அங்கீகரிக்கிறதா எல்லாம் அடுத்தது தமிழனாக இந்த மண்ணில் நான் பிறந்து விட்டேன் தமிழ் தொண்டை நான் ஆற்றிட வேண்டும் என்கின்ற விதத்தில் இன்றைக்கு நன்னன் ஐயா அன்றைக்கு விட்ட அன்னைக்கு அவர் தூவி விட்ட விதைகள் தான் இன்றும் பல இடங்கள் ஏன் இன்னைக்கு நாங்கள் கல்வி டிவின்னு சொல்கிறோம் மணற்கேணிய செயலி என்று சொல்கிறோம் என்று சொன்னால் இதற்கெல்லாம் முன்னோடி யார் என்று பார்த்தால் ஐயா நன்னன் அவர்களாகத்தான் அவர் வந்து கொண்டிருக்கின்றார் எங்களுக்கான ஏன்னா அவர் நடத்தும் போதே பார்த்தீங்கன்னா இவர் ரொம்ப கோபக்காரராக இருப்பார் ரொம்ப அவர் சொல்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பேசுகிறாரு ஒருவேளை மாணவர்கள் உட்கார்ந்து இருக்கிறார்களோ என்று கூட நம்ம நான் போடலாம் தானியம் அப்படின்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒன்பது வகையான தானியமாக தமிழன் வந்து பிரித்து வைத்திருக்கின்றான் ஒன்பது வகையான தானியத்தை பிரித்து வைத்த தமிழன் திசையை எட்டு விதமாக பிரித்து வைத்திருக்கின்றான் திசையை எட்டாக பிரித்து வைத்த தமிழன் இசை என்று வரும்பொழுது அதை ஏழாக பிரித்து வைக்கின்றான் இசையை ஏழாக பிரித்து வைத்தவன் சுவையை ஆறாக பிரித்து சுவையை ஆறாக பிரித்து வைத்தவன் நிலத்தை ஐந்தாக பிரித்து வைக்கிறான் நிலத்தை ஐந்தாக பிரித்து வைத்தவன் காற்றை நான்காக கோடை வாடை கொண்டல் தென்றல் என்று நான்காக பிரித்து வைக்கிறான் காற்றை நான்காக பிரித்து வைத்தவன் தமிழை மூன்றாக பிரித்து வைக்கின்றான் தமிழை மூன்றாக பிரித்து வைத்தவன் தமிழன் தமிழனை மனிதனை இரண்டாக ஆண் பெண் என்று பிரித்து வைக்கிறான் ஆனால் ஆண் பெண் என்று பிரித்து வைத்தவன் ஒழுக்கத்தை மட்டும் ஒன்றாக வைத்திருக்கிறான் என்று சொல்லும் பொழுது அந்த தமிழ் ஒழுக்கத்தோடு தமிழை எப்படி நாம் உச்சரிக்க வேண்டும் தமிழில் தவறு வராமல் நாம் எப்படி எழுத வேண்டும் என்கின்ற வரைக்கும் இன்றைக்கு என் காலையினுடைய திருவம்பரத்தூதிய ஒரு நிகழ்ச்சியில் ஒரு இல்லத்துடைய நிகழ்ச்சி நான் போயிட்டு வரும்போது வெளியில் வருகின்ற ஒருத்தர் என்கிட்ட ரெண்டு புத்தகத்தை கொடுத்தார் அந்த புத்தகம் வந்து ரொம்ப சின்னது பாக்கெட் சைஸ்ஸில் எப்படி நம்முடைய திராவிட கழகத்துடைய ஆசிரியர் ஐயாவுகள் எழுதிய தந்தை பெரியாவுடைய பற்றி ஒரு புத்தகம் ஒன்று இருக்கும் எல்லாம் பார்த்துருங்க சின்னதாக அது மாதிரி ரெண்டு புத்தகத்தை எனக்கு கொடுத்தாங்க ரொம்ப சின்னது பாக்கெட்ல வைக்கணும் என்னன்னு பார்த்தா ஐயா மா நன்னன் எழுதிய புத்தகம் அது இரண்டு தொகுப்பு ஒன்று தொண்டு என்றால் என்ன என்பதை பற்றி தந்தை பெரியார் அவர்கள் சொன்னதை பற்றி மனிதன் என்றால் என்ன என்று தந்தை பெரியார் சொன்னால் சின்ன தொகுப்பை கொடுக்கும்போது எனக்கு அவ்வளோ அவருக்கு தெரியவை கூட தெரியாது நான் என் தொகுதியில் உள்ளவருக்கு இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நான் போய் நான் கலந்துக்க போறேன்னு கூட தெரியாது ஆக அப்படிப்பட்ட நன்னன் ஐயாவுடைய நிகழ்வு இன்னைக்கு நாங்கள் அதுவும் திராவிடர் கழகம் திராவிட இனம் என்று வந்தாலே அந்த உழைப்பு நான் ஏற்கனவே சொன்னேன் தந்தை பெரியார் இந்த சமுதாயத்திற்காக தன்னுடைய தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி ஐந்து வரைக்கும் வாழ்ந்து மறைந்தவர் அதனை ஒட்டி நம்முடைய அண்ணா அவர்கள் இந்த இனத்திற்காக அவர்கள் இந்த இனத்திற்காக இன்றைக்கு முத்தமிழிகர் கலைஞர்களுடைய பெயராலே உழைப்பு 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 அதுதான் ஸ்டாலின் என்கின்ற பெயரை பற்றிருக்கின்ற நம்முடைய திராவிட மாடலை ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இப்படி அந்த உழைப்பில் நம்முடைய ஆசிரியர் ஐயா இன்னைக்கு வரவில்லை என்று சொன்னாலும் பல நேரம் ஏன் நான் பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய நாகப்பட்டினம் மாவட்டத்தை கூட பார்த்தீங்கன்னா ஐ திங்க் கடந்த வாரம் கூட அவருக்கான பரப்புரை ஆரம்பிச்சுட்டாரு பாஜக சார்ந்து பாஜக வியக்கிக் கொண்டிருக்கின்ற ஆர்எஸ்எஸ் அமைப்பு அதன் மூலமாக நாட்டு மக்களுக்கு என்ன என்ன கேடுகள் வந்து கொண்டிருக்கின்றது என்பதை பற்றியாக இருந்தாலும் சரி அல்லது பாரதிய ஜனதா கொண்டு வருகின்ற மக்கள் விரோதமான சட்டங்களாக இருந்தாலும் திட்டங்களாக இருந்தாலும் எப்படி நாமெல்லாம் அதில் பாதிக்கப்படுகிறோம் என்பதை எடுத்து சொல்வதாக இந்த பரப்புரை அதாவது திராவிடக் கழகம் என்பது இப்ப நான் இந்த மேடையில் நான் என்று சொன்ன அமைச்சர் பொறுப்பை மேற்கொண்டு ஒரு அலங்காரமாக இங்கே நான் அமரவில்லை நன்னன் ஐயாவுடைய தமிழுக்கு அடிமையானதாகத்தான் இங்கே நான் அமர்ந்திருக்கிறேன் என்பதை நான் சொல்வேன் நீங்கள் எந்த அரங்கத்திற்கு சென்றாலும் இன்றைக்கு ஏன் இருமொழி கொள்கையை நாம் உயர்த்தி பிடிக்கின்றோம் தாய்மொழியில் சந்திப்போம் ஆங்கில மொழி உலக அளவில் போய் அதை கொண்டு செல்ல வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய தாய்மொழிய கருத்தை பெருமையை சொல்வதற்கு அந்த ஆங்கிலத்தை நாம் பயன்படுத்த போகின்றோம் தான் இன்றைக்கு அந்த இருமொழி கொள்கையை நாம் உயர்த்தி பிடிப்பதற்கு காரணம் அது ஒன்று தான் இதெல்லாம் வழங்குனது யார் இன்னைக்கு எனக்கு நான் பேசுறதுக்கு முன்னாடி அம்மா சொன்னாங்க இல்லையா இந்தந்த காரியமாக அவர் செஞ்சிட்டு இருக்கிற அவரை நாங்கள் பேச அழைக்கிறோம் நீங்கள் அவ்வளோலாம் சொல்லவே வேணாமா பெரியாருடைய கடமையை அவர் ஆற்றிக்கொண்டிருக்கின்றார் வருக அமைச்சரவர்களே உரையாற்றுறது என்று சொன்னாலே போதுமா அதில் அனைத்துமே அடங்கி விடுவதாகத்தான் நான் கருது வேண்டாம் அந்த விதத்தில் இன்றைக்கு இந்த புத்தகம் வெளியிடுகின்ற இந்த விழாவில் தொடர்ந்து இன்றைக்கு நம்முடைய பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்கள் இதெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு செல்லுங்கள் நன்னையா போன்றவர்கள்லாம் இந்த தமிழ மறந்து மறந்துவிடக்கூடாது என்பதற்காக நான் சொல்கின்றேன் அப்படி இந்த புத்தகத்தில் தொடர்ந்து நம்முடைய ஆசிரியர் ஐயா இன்றைக்கு வரவில்லை என்று சொன்னாலும் அவர் எப்படியெல்லாம் பேசுவார் எப்படியெல்லாம் உரையாற்றுவார் என்றால் நம்ம நன்கு அறிந்தவர்கள் தான் ஏன்னா இன்றைக்கு நாம் சில கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சும்மா அப்படியே புத்தாம் பொதுவாக பேசிட்டு போகக்கூடியவர்கள்லாம் கிடையாது அவர்களாம் அது சார்ந்து ஒரு குறிப்பு வச்சுருப்பாங்க அது சார்ந்து புத்தகத்தில் எத்தனாவது பக்கத்தில் எடுத்து வாசித்து காட்டுவாங்க இந்த புத்தகத்தை நீங்களாம் படிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு போவார்கள் இன்றைக்கு அந்த வழியில் நம்முடைய பெருமதிப்பிற்குரிய அண்ணன் சுபவி அண்ணன் அவர்கள் இன்னைக்கு எப்படிப்பட்ட ஒரு காலம் என்பதை நம்ம நம்ம அடிப்படை அரசியல் அறிவே இன்றைக்கு இல்லாதவர்கள் இன்றைக்கு அங்கே தெரிந்து கொண்டிருக்கின்றார்கள் சங்கிகள் கூட்டம் என்று சொல்லூ ஆங்காங்க ஏதோ ஏதோ கருத்துக்கள் பொய்களையும் புரட்டுகளையும் ஆங்காங்க சொல்லிக்கிட்டு இதுக்கு பேர் தான் பிரச்சாரம் இதுக்கு தான் கூட்டம் கூட்டத்தின் முழு நான் உரையாற்றுவதுதான் உரை என்று சில பேர் பேசிட்டு இருக்கிறாங்க அதெல்லாம் தவிடு ஆக்க வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு நம்முடைய நாட்டுக்கான ஒரு மிகப்பெரிய தேவையாக நான் பார்க்கக்கூடியது அண்ணன் சுபவி அண்ணன் அவர்களே பகுத்தறிவு சார்ந்து பேசுவதாக இருந்தாலும் சரி அடிப்படை அரசியல் என்றால் என்னது என்று தெரியுமா அடிப்படை அறிவு என்றால் என்னவென்று தெரியுமா என்று பேசக்கூடிய இவர்களை போன்றவர்கள் இன்றைக்கு நமக்கு தேவை இப்போ தொழிலாளர்களை பற்றி நம்முடைய ம நன்னையாவோடைய இந்த புத்தக தொகுப்பில் இதை நான் படிக்கும்பொழுது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து எழுபத்தி ரெண்டு வரைக்கும் தொழிலாளர்களுக்காக கொடுத்துருக்கின்ற அந்த குரல் அவர்கள் சார்ந்தோடைய வாழ்க்கை மேம்பட வேண்டும் என்பதற்காக சொல்லப்படுகின்ற கருத்துக்கள் தொழிலாளர்கள் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற இந்த புத்தகத்தை இயக்கு கிட்டத்தட்ட ஒரு சில தலைப்புகளை மட்டும் தேர்வு செய்து அதை மட்டும் தான் படித்து நான் முழுமையாக படிக்கவில்லை என்று சொன்னாலும் அதை தேர்வு செய்து படிக்கப்பட்ட அந்த தலைப்புகள் மூலமாகவே சொல்றேன் இந்த புத்தகம் கண்டிப்பாக நம்முடைய வீட்டு அலமாயில் இருக்க வேண்டும் தேவைப்படும் போது புரட்டி பார்க்க வேண்டும் என்கின்ற எண்ணம் எங்களுக்கு தோன்றுகின்றது இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் ஐயா அவர்கள் முன்னுரையிலே ஒரு கருத்தை சொல்கிறார் என்ன சொல்றாங்கன்னா இந்த தொழிலாளர்கள் பெரும்பாலும் சூத்திரர்களாக இழி மக்களாக உள்ள காரணத்தினால் திராவிட இனத்துக்காக பாடுபடுகின்ற நாங்கள் இவர்களுக்கும் சேர்த்துதான் பாடுபடுகின்றோம் என்று அவர் எடுத்து சொல்கிறார் ஆக முன்னுரையிலேயே தெளிவாக இந்த புத்தகம் எதை பற்றிய புத்தகம் இந்த புத்தகம் என்ன சொல்லுகிறது என்பதை நாம் சொல்லியிருக்கிறோம் இங்கே வரவேற்புரை ஆற்றும்போது கூட அம்மையார் அவர்கள் சொன்னாங்க இந்த தொழிலாளர்களை பற்றி சார்ந்திருக்கின்ற தீர்மானங்களை பற்றி எடுத்து சொன்னதாக இருந்தாலும் நீ எந்த சாதியை சார்ந்தவனாகவும் இரு நீ எந்த மதத்தை சார்ந்தவனாகவும் இரு நீ எந்த நாட்டை சார்ந்தவனாகவும் இரு ஆனால் நீ இன்னொரு மனிதனால் ஒடுக்கப்படுகிறாய் என்று சொன்னால் உனக்காக குரல் கொடுப்போம் உனக்காக போராடுவோம் உன்னை மனிதனாக நினைக்க வைப்போம் இறுதியில் நாங்கள் வென்று காட்டுவோம் என்று தந்தை பெரியாருடைய அந்த உறுதியை கருத்துக்கள் பல நேரம் தலைவர்கள் ஒரு காலத்தில் பேசினாங்க அப்படின்னா நம்ம சொல்றோம் அந்த கருத்துக்கெல்லாம் அதோடு போயிடக்கூடாது அதை நீங்கள் கடத்திக்கிட்டே வந்துகிட்டே இருக்கணும் ஒவ்வொரு காலத்துக்கும் இப்படி தோர் சொன்னால் தெரியுமா அன்னைக்கு சொன்னது இப்படி நடக்குது தெரியுமா அன்னைக்கே அதை பற்றி சொல்லியிருக்காரு தெரியுமான்னு சில வார்த்தைகள்லாம் நம்ம சொல்கிறோம் பார்த்தா அது சில புத்தகங்களை நீங்கள் புரட்டி பார்க்கும் தான் அது இன்னும் இந்த நாட்டுக்கு தேவையான பொழுதெல்லாம் தங்கும் தேவைப்படும் போது அதை நம்ம எடுத்து நம்மளால் பேச முடியும் ஆக அப்படிப்பட்ட ஒரு கருத்துக்கள் எல்லாம் இங்கே அவர் எடுத்து சொல்லியிருக்கிறார் குறிப்பாக இங்கே இந்த தீர்மானங்களை பற்றி அவங்க பேசும்போது சொன்னாங்க ஏறத்தாலும் இந்த நூறாவது பக்கத்துலேருந்து நூற்றி இருபத்தைந்தாவது பக்கம் வரைக்கும் தொழிலாளர்கள் சார்ந்திருக்கின்ற மாநாட்டு தீர்மானங்கள் ஒவ்வொரு இடத்திலையும் அங்கிருக்கு நடைபெற்ற குறிப்பாக கொச்சி தொழிலாளர் மாநாட்டில் ஒரு தீர்மானம் மதமும் ஜாதியும் தொழிலாளர்களுடைய சுதந்திரத்திற்கும் ஒற்றுமைக்கும் விரோதமாகையால் தொழிலாளர்களிடையில் மத வித்தியாசமும் சாதி வேற்றுமையும் இல்லாமல் செய்ய வேண்டும் என்று இம்மாநாடு தீர்மானிக்கிறது என்று அந்த கொச்சி மாநாட்டில் சொன்னது பிறகு நடந்த திருநெல்வேலி மாநாட்டிலும் அவர் எடுத்து வைக்கிறார் தொழிலாளன் என்பவன் தொழிற்சாலைக்கு உள்ளே நுழைந்ததுக்கு பிறகு அவர் சொல்லுகிறார் தொழிலாளி முதலாளி என்று பாகுபாடு இல்லாமல் நீ நீ இந்த தொழில் நிறுவனத்துக்காக நீ உழைக்கிற நீ ஒரு பங்காளியாக நீ இருக்க வேண்டும் கூலியை உயர்த்தி கொடுங்கன்னு நீ நீ என்ன நீ உழைக்கிற உழைப்பிற்கான முழு பணமும் உன்னை சென்றடைய வேண்டும் உன்னை சமமாக அவர்கள் மதிக்க வேண்டும் என்று அவர் எடுத்து சொல்லுகிறார் இப்படி தீர்மானங்கள் சார்ந்து நீங்க பாத்தீங்கன்னா தந்தை பெரியாரவர்கள் தொழிலாளர்களுக்காக எப்படிப்பட்ட எல்லாம் உயர்த்தி சொல்லியிருக்கிறார் என்பதை நாம் முழுமையாக இந்த புத்தகத்தில் நம்மளால் படிக்க முடியும் அதேபோன்று உழுவார் உலகத்துக்கு அச்சாணி என்று வள்ளுவர் கூறியிருப்பவும் அரசாங்கத்தார் உழவர்களுக்கு வேண்டிய வசதி செய்ய தவறியது அல்லாமல் கட்டாய கடனாக விவசாயிகளிடம் வரி வசூல் செய்யும் முனைவதை இம்மாநாடு கண்டிக்கிறது என்று திருக்குறள் மாநாட்டு தீர்மானம் என்று சொல்லிவிட்டு அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது என்று போட்டிருக்கின்றது எனக்கு தெரிந்து ஐயா சுபவியர் ஐயாவுக்கு தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் திருக்குறள் மாநாடு நடைபெற்றதாக நாம் படித்திருக்கணும் ஆனால் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது என்று எழுத்தாளர் எழுதியிருக்கிறார் அதை நாம் நாம் கொஞ்சம் சரியா என்று நம்ம நாம் பார்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கின்றது எழுத்துப்பள்ளியாகவும் கூட இருக்கலாம் அது இப்படி தொடர்ந்து நம்முடைய தொழிலாளர் வர்க்கத்தை பற்றி பேசும்போது எனக்கு மிகவும் பிடித்தது என்று சொன்னால் குலக்கல்வி திட்டத்தை பற்றி பேசும்போது அப்போ அது ஆசிரியர் சார்ந்து அது மாணவர்கள் சார்ந்து அது பள்ளி கல்வித்துறை சார்ந்து என்று சொல்வதையெல்லாம் மாற்றி தொழிலாளர்களுக்கு முன்பு அவர் உரையாற்றும் போது சொல்லுகிறார் ஒரு பியூனோட பையன் பியூனாகத்தான் இருக்கக்கூடாது மலமல்லுவோடைய பிள்ளை மலமல்லுகின்ற வேலையை மட்டும் செய்யக்கூடாது இப்படி ஒவ்வொரு விதமான தொழிற்சாலை தொழில்களையும் சொல்லிவிட்டு சாதி சார்ந்து தன்னுடைய தந்தை இந்த சாதி இந்த தொழில் செய்கிறார் இதை தான் செய்ய வேண்டும் என்று நினைக்க கூடாது ஏன் தொழிலாளே இருக்க நீங்கள் நாளைக்கு என் பிள்ளையும் தொழிலாளியாகத்தான் வரும் நீங்க நினைக்கக்கூடாது படிச்சு அவன் முதலாளியாக வர வேண்டும் என்கிற எண்ணத்தை அங்கே கூறியவர் ஆக இந்த குலக்கல்வி திட்டம் என்று காரணம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு ஆசிரியர் எல்லாம் எடுத்து பரப்புரை சொல்றாங்க இல்லையா நமக்கு வாய்ப்பு தான் சொல்லணும் இல்லையா ஏன் ஒன்றிய அரசாங்கம் மக்கள் விரோதமான சட்டங்கள் திட்டங்கள்லாம் கொண்டு வரும்போது அதுக்கு நாம் எப்படி பாதிக்கப்படுகிறோம் என்று சொல்கிறோம் இல்லையா அதனால் தான் இன்னைக்கு இந்த தேசிய கல்விக் கொள்கை என்று வரும்போது அது இருக்கின்ற சாதக பாதகங்கள் நான் முன்னமே சொன்னது மாதிரி இந்த தேசிய கல்விக் கொள்கை என்னும் மத யானை அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை நான் எழுதும் பொழுது நாங்கள் ஒட்டுமொத்தமாக அந்த யானையை நாங்கள் நிராகரிக்கவில்லை அந்த யானை என்பது ஒவ்வொரு மாநிலத்தை சார்ந்திருக்கின்ற எஜுகேஷன் சிஸ்டம் என்று சொல்லிக்கிறோம்ல அந்த மாநிலத்திற்கு தேவையானதை சுமந்து நடந்து வருகின்ற யானை என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்வதற்கு நாங்களும் தயாராக இருக்கின்றோம் ஆனால் நீங்கள் உங்களுடைய யானையின் மீது எதை சவாரி செய்ய வைக்கிறீர்கள் சொன்னால் ஆர்எஸ்டைய சித்தாந்தத்தை நீங்கள் சவாரி செய்ய வகிற பொழுது அது எப்படி எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதற்காக நாங்கள் எழுதுனோம் என்று சொன்னால் அப்படிப்பட்ட எண்ணத்தை எங்களுக்கு தந்தது தந்தை பெரியார் பேரிஞர் அண்ணா முத்துவிஞர் கலைஞர் இன்றைய நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஆக இதெல்லாம் நமக்கான இந்த உணர்வு இந்த இன உணர்வு மொழி உணர்வு இது ரெண்டு இருந்துட்டால் போதும் நம்மளை யாரும் பிரித்தாளுகின்ற சூழ்ச்சி நம்மளால் உள்ளாக்கிவிட முடியாது என்று முத்தமிழர் கலைஞர் சொன்னாரே ஒரு பத்திரிகை செய்தியாக அதுபோன்று நமக்கான அந்த இன உணர்வு மொழி உணர்வை ஊற்றுகின்றவர்களாக இருந்தவர்கள் தான் நம்முடைய ஐயா நன்னன் போன்றவர்கள் தான் ஆக அப்படிப்பட்ட ஐயாவுடைய இந்த புத்தகம் அது குறிப்பாக இவர் தான் பெரியார் என்கின்ற தொழிலாளரை பற்றிய இந்த புத்தகத்தை முழுமையாக நாம் படித்தாக வேண்டும் தந்தை பெரியவருடைய எண்ணம் என்பது நீ சுயதொழில் செய்வதாக இருந்தாலும் சரி ஒரு முதலாளி வர்க்கமாக இருந்தாலும் சரி நீ ஒரு விவசாயியாக இருந்தாலும் சரி எப்படிப்பட்ட தொழிலை செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி நீ செல்வதராக இருந்தாலும் சரி ஏழை மக்களாக இருந்தாலும் சரி முதல் நீ மனிதன் என்பதை நீ மனதில் வைத்துக்கொள் என்று சொன்னாரே அந்த கருத்தை முழுமையாக பின்பற்றுவதற்கு உறுதியேற்கின்ற ஒரு நாளாகவும் இந்த நாள் அமைந்திட வேண்டும் என்று சொல்லி நான் இங்கே வருவதற்கு காரணமாக இருந்திருக்கின்ற நம்முடைய மாமா அமிர்த மாமா அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் நம்முடைய முத்தமிழ் பேரவையினுடைய அவர்களுக்கும் இந்த நேரத்தினுடைய நன்றியை தெரிவித்து இந்த நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்